Trailer was so good, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. I have a question there. படம் வந்து கமல் சாரே சொல்லியிருக்கார் பாலிடிக்ஸ் பேசும் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வருது with Gujarat registration. Is there anything to say with that thing?
இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம், மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸும் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
வணக்கம் கமல் சார். கமல் சார், 28 ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்க சார், 28 வருஷத்துக்கு அப்புறம் Indian 2 வருது. அப்ப இருந்த அதே ஊழல், அதே கரப்ஷன், அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா, வேற யாருமா, என்ன நினைக்கிறீங்க?
ஏன் சார், முக்கியமான ஆட்களை விட்டீங்களே, நாமளும் தான். நாம் இல்லாமல் அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியா? நாமளும் தான். அதையும் தான் சொல்கிறது இந்த படம். அதற்கு தனி அப்ளாஸ் நான் கொடுத்துட்டேன், இனி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு.
சார், Indian 2 வந்து ஜூலை 12 ரிலீஸு. Indian 3 எப்போ ரிலீஸு? இதனுடைய 4ஆம் பாகம் 5ஆம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா?
அதாவது நீங்கள் சொல்லும் போதே பதறது எனக்கு. அதாவது அதை தயவு செய்து இப்போ அதை பேச வேணாம். Indian 1 எடுக்கும்போது நான் Indian 2 சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதறது. காலையில் 4 மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு. இதை நீங்கள் பாருங்கள், இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம்.
Thank you Devaraj sir.
Shankar sir, இந்த Indian 2 படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப்ல பல இதில் பல விதமான கதைகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினச்சிக்குவீங்க, சிரிச்சுக்குவீங்க?
சரி, கமகேன்.
அதாவது சில பல யூடியூப் சேனலில் Indian 2 படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? இல்லை பார்ப்பீங்களா?
இல்லை, உண்மையிலே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல. ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வந்து பார்க்கட்டும். பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க, பொருந்தலைன்னா அட வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க.
Thank you sir. Sir mic வாங்கிக்கிறீங்களா?
Anirudh bro.
Sir mic வாங்கிக்கோங்க sir please.
Indian 1ல சுகன்யா மேடம் வராங்க, அதே வயசான கெட்டப்பில். ஸோ சாரும் இருக்காங்க, அவர் ஃபாரின் போயிடுறாரு. மேடம் என்னன்னாங்கன்னு தெரில. Indian 2ல சுகன்யா வருவாங்களா?
அந்த கதாபாத்திரம் அந்த Indian 2ல அவசியப்படலை.
Anirudh bro, hi bro. So
Sir, take the mic sir please. Thank you.
இங்கே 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 Eagle is கமிங்னு ஒரு கான்செப்ட், ஹுக்கும்னு ஒரு கான்செப்ட். இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்ட, இந்த படத்துக்கு அப்புறம் கதறல்ஸ்னு ஒரு கான்செப்ட் பண்ணிடலாமா ப்ரோ?
கண்டிப்பாக பண்ணலாம் bro.
And one more thing is like அந்த 3 minutes, 2 minutes, 4 minutes சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு 5 மினிட்ஸ் லாங் சாங் நீலோற்பம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஹேப்பன் ஆச்சு?
அது ஜென்ரலாக அவ்வளோ லென்த்தாக சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயுமே பண்ணது கிடையாது. பட் இது சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங்கில் நிறையா டியூன்ஸாக வந்துட்டு இருந்தது. ஸோ அது நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு அப்படியே வச்சு இன்னும் லாங்கராக இருந்தது. ஆக்சுவலி கொஞ்சம் எடிட் பண்ணிட்டோம். Thank you.
Super bro. ஒரே ஒரு question Shankar சார்கிட்ட.
Sir, Shankar sir.
Sir, thank you. இன்னும் ஒரு 2 கொஸ்டின்ஸ் தான். ஸோ அடுத்து யாராவது ரெண்டு.
சார், எல்லா மாநில ஊழலை பத்தியும் பேசுன்னு சொன்னீங்க, எல்லா மாநிலத்துக்கும் கதை விரியுதுன்னு சொன்னீங்க. குஜராத்ல இருந்து என்ன விஷயத்த சொல்ல போறீங்க?
படம் பாருங்க.
சூப்பர்.